ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள நல்லூரான் என அழைக்கப்படும் நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி கோவிலின் வழிபாடுகளை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கோம். இன்று பகுதி மூன்றில் திருவாதிரை அன்று நடைபெற்ற விசேஷ சிறப்பு பூஜை, அலங்காரம் மற்றும் திருவீதி விழாவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். Today we are going to see the world history of Murugan Temple, part three of Sri Lanka Nallur Kandasamy Temple, Tiruvadirai Festival. Thank you for fine supporting from you for this developing this channel, and I am also seeing world temples along with you. Thank you very much. Muruganadiyargal Srinivasan Viswanathan. இந்த அழகிய முகப்பை உடைய நல்லூரான் என அழைக்கப்படும் ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள நல்லூர் கந்தசாமி கோவிலில் ஒவ்வொரு நாளும் நித்திய பூஜைகள் நடப்பதுடன் விசேஷ நாட்களில் அலங்காரத்துடன் ஊர்வலத்தில் வருவதை பார்க்கும் பொழுது மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் உள்ளது. அதேபோல் சின்ன குழந்தையில் நாம் எப்படி அடம் பிடிப்போம், அப்பாவுடைய வாகனத்தை ஓட்டு ஓட்டி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவதைப் போல இப்பொழுது சண்முகர் அவருடைய தந்தையான சிவபெருமானின் வாகத்தான வாகனமான ரிஷப வாகனத்தில் காட்சி தருவதை பார்ப்பதால் மிகவும் பெருமையாக உள்ளது. ரிஷப வாகனத்தில் திருவீதியிலா வரும் முருகரை பார்க்கும் பொழுது நாம் சின்ன குழந்தையில் அடம் பிடித்து தன் தகப்பனாருடைய வண்டிகளை ஓட்டுவது போல் காணப்படுகிறது. இந்த அழகிய ரிஷப வாகனத்தில் முருகப்பெருமான் திருவீதி உலா வந்து வருவதை பார்க்கும் பொழுது மிகவும் மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் உள்ளது. அதே போல் இங்கு அர்ச்சனைகளும் ஆராதனையும் செய்யப்பட்டு முருகப்பெருமான் வரும்பொழுது அந்த கோவிலில் உள்ள பாமாலை சூட்டும் பால் பாடலை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிக்கிறேன். வணக்கம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.